இப்போ என்ன நமக்கு பிரச்சனைனா, ஃபிசிக்கல் வேர்ல்டில் வாழ்கிறதுனால, காணக்கூடிய உலகத்தில் வாழ்கிறதுனால எல்லாமே நம்ம பார்த்தா தான் நம்புவோம். நம்ம சொன்னாலாம் நம்ம நம்ப மாட்டோம். நமக்கு என்ன கண்ணுக்கு முன்னாடி தெரியணும். 5 உணர்வுகள் அடிப்படையிலே வாழ்ந்துட்டோம். 5 சென்சஸை பேஸ் பண்ணியே வாழ்ந்துட்டோம். So I should see, I should hear, நான் கேட்கணும், நான் பார்க்கணும், தொடணும், நுகர்ந்து பார்க்கணும், டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இந்த சென்சஸ்க்கெல்லாம் செட் ஆனாதான் உன்னை நான் ஏற்றுக்க வேண்டிய ஒழிய இதுக்கு வெளியே நம்ம கற்பனை செய்தே பழகவில்லை. ஆனால் தேவன் எப்படின்னா காணக்கூடாத தளத்திலே அவர் வாழ்கிறார். ஆண்டவருக்கு ஒன்று நிஜத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் சொல்லியே நிஜத்தில் கொண்டு வருவார். God functions from an unseen realm. நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் எந்த உலகத்திலிருந்து எந்த உலகத்திற்கு மாறி இருக்கிறோம் அப்படின்னா, காணக்கூடிய தளத்திலிருந்து காணக்கூடாத தளத்திற்கு கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். பாருங்க, இயேசுவை பத்தி ஒரு வசனம் இருக்கு. யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிங்க. இயேசு அவர்களை நோக்கி ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிறாரு. தன்னுடைய லைஃப்பை எக்ஸ்பிளைன் பண்றார். தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய ஊழியத்தை அவர்களுக்கு விளக்கி சொல்றார். இயேசு சுத்தி இருக்கிற ஜனங்களுக்கு சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல். எங்கெல்லாம் இயேசு மெய்யாகவேன்னு சொல்றாரோ சத்தியமா சொல்றேன். நம்ம ஊர்லேயும் சிலதெல்லாம் கேட்டால் உடனே சத்தியம் போடு, சத்தியமாவா சத்தியமாவா. அப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, நீ நிஜமாக தான் சொல்றியா பொய் சொல்றியா, நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு. இப்போ இயேசு முதல்ல முந்திக்கிறாரு, நானே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நான் சொல்றது கேளு, மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ. My God, கவனிங்க, பிதா ஒன்று செஞ்சிட்டு இருக்கிறாரு, அதை நான் என்ன பண்றேன், பார்க்கிறேன். பார்த்துட்டு வந்து அதையே அந்த வண்ணமாகவே எங்க செய்கிறேன், இங்க செய்யறேன்றார். அப்ப நான் என்ன சொல்றேன், அதை எப்ப பார்த்தார்? ஜீசஸ் டெய்லி காலைல ப்ரேயர் பண்ணுவார். அன்னைக்கு என்ன நடக்கும்னு அவர் காலையிலே தெரிஞ்சிடும். எவ்ரி மார்னிங், ஏர்லி மார்னிங் இருட்டோட எழுந்து தனித்து போய் ஜெபிக்கிறாரே, என்ன பண்ணிட்டு வராருன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்லிட்டா, அன்னைக்கு ஓடுற படத்தை காலையிலே பார்க்குறாரு அவர். He sees in his mind. Jesus could see. இயேசு பிதாவானவர் ஒன்று செய்கிறதை காண்கிறார், அதை வந்து செய்து காட்டுகிறார். அப்படின்னா நான் சொல்றேன், உங்களுக்கு பிசிக்கலா ஒரு அற்புதம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆவியில கர்த்தர் உங்களுக்கு செய்து காட்டுவார். நீங்கள் அதைத்தான் சிருஷ்டிக்க போகிறீர்கள். He shows things. அவர் காட்டுகிறார். நான் பார்க்கிறேன். பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அந்த வண்ணமாகவே என்ன பண்ணுகிறாரா. அப்படின்னா இன்னைக்கு போ, இன்னைக்கு ஆலயத்தில் ஒரு கூனி இருப்பா, அந்த கூனி இன்னைக்கு நிமிர போகிறாள். இன்னைக்கு சூம்பின கையுடைய ஒருவன் வருவான், அவனுடைய கை இன்னைக்கு சரியாக போகிறது. அப்போ ஜீசஸ் எப்படி பார்த்துருப்பார்னா, காலையில பார்த்தோம்ல அந்த அம்மா இந்த அம்மா தான்.
காலையில பார்த்தோம்ல சூம்பின கை, அந்த ஆள் இவன் தான், இவன் இன்னைக்கு மாற போறான், இவன் கை சரியாக போகுது, இந்த அம்மா நேரா நிமிர போகுது, இவனுடைய கண்ணு திறக்க போகுது. ஏன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் பார்த்துட்டாரு. நம்மெல்லாம் அப்படி பார்த்தது பிரச்சனை தான். நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பார்க்குறோம்னா இப்படி ஒரு பிரச்சனை வரப்போது தான் பார்க்குறோம். ஆனால் இவர் ஹீலிங்கை பார்க்குறாரு, இவர் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்குறாரு, செத்தவன் உயிரோட எழுந்து வர்றதை பார்க்குறாரு, அற்புதம் நடக்கிறத பார்க்குறாரு, தேவைகள் சந்திக்கிறதை பார்க்கிறார். பேதுரு வந்து டாக்ஸ் கட்டணும், டாக்ஸ் கட்டுறதுக்கு காசு கொடுங்கன்னா இவர் முன்னாடியே பார்த்துட்டாரு, இவன் இப்படி வந்து கேட்பான், இந்த இடத்துல இவனுக்கு காசு கொடுக்கணும். அப்போ காசு யார் வாயில இருக்குது? மீன் வாயில இருக்குது. தூண்டில போடு, மீனை புடி, ஃபர்ஸ்ட் அதில் ஒரு காசு இருக்கும், அதை எடுத்து என்ன பண்ணு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவர் செய்வதாக குமாரன் காண்பது எதுவோ அதையே அந்த வண்ணமாகவே என்ன பண்றாரு, செய்கிறார். Prayer time is seeing time and creating time. உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறதை உங்களுக்கு முன்னதாகவே காட்ட விரும்புகிறார். அதை பார்க்காததுனால இன்னும் நம்ம பிரச்சனையே பேசிட்டு இருக்கிறோம். அப்ப இயேசுவுக்கு நல்லா தெரியும், அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு சொல்லும் போதே நடுவுல புயல் வர்றதும் தெரியும், அக்கறைக்கு போய் சேர்றதும் தெரியும். அதனாலதான் அவர் நிம்மதியா தூங்குறார். நான் சொல்றேன், ப்ரேயர் டைம்ல கர்த்தருடைய சித்தத்தை தரிசனத்தை பார்த்துட்டீங்கன்னா இப்ப பயப்படுற சில பிரச்சனைக்கு நீங்க பயப்படவே மாட்டீங்க. ஏன்னா அந்த பிரச்சனையை கர்த்தர் தீர்த்து வைக்க போகிறார். அது ஒன்றுமில்லாமல் போக போகிறது. நீங்கள் அதை கடந்து நிற்க போகிறீர்கள். இயேசுவால தூங்க முடிகிறது ஏன் தெரியுமா? நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டாரு. ஆமென்.